சொந்த வீடு வாங்கணுமா? அதாவது வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது பல பேரோட கற்பனை. ரெண்டாவது தீராத ஆசையும் கூட. கற்பனையாகவே பல பேருக்கு முடிஞ்சிருது. சார் என்னோட வாடகை வீட்லேயும் என்னோட வாழ்க்கை போயிடுமா, எனக்கு அந்த யோகம் உண்டா? எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்கு. ஏன் நமக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தடை. அதுக்கான தீர்வை செஞ்சுட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு வீடு என்ன ஆயிரம் வீடு வாங்கலாம். அத்தனை மனோபலமும் அத்தனை சக்தியும் கிடைக்கும். இந்த பரிகாரம் அந்த தடையை உடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைப்பதற்கான அருளை அவர் வழங்குவார். அதற்கான விஷயமும் நாம் பார்ப்போம். முடிச்சு போட்டு உங்க கையால ஞாயிற்றுக்கிழமை சூரியனை நோக்கி பூமியை பூமியை சார்ந்த பூமியை ஆளும் என் கடவுளே. வீடு கட்டுறதுக்கெல்லாம் வச்சிருப்பீங்க, லோன் பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டு இருக்கும். ஸோ கையிலே காசு வச்சிருப்பீங்க, பார்த்தீங்கன்னா அந்த காசு வெளியேற்று வேறு இப்படிதான் விரயம் ஆயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இதை படிப்படியா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்க வேண்டும் என்றால் சிறுவாபுரி. இதை நம்புறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க.
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாத நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். சொந்த வீடு வாங்கணுமா? அதாவது வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது பல பேரோட கற்பனை. ரெண்டாவது தீராத ஆசையும் கூட. கற்பனையாகவே பல பேருக்கு முடிஞ்சிருது. சார் என்னோட வாடகை வீட்லேயும் என்னோட வாழ்க்கை போயிடுமா, எனக்கு அந்த யோகம் உண்டா? அத்தனையுமே வீடு என்பது நம்ம வாசல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல், இது ஏறி போகக்கூடிய படிவாசல் கோல்டன் படிவாசலாக இருக்க வேண்டும். எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்கு. ஏன் நமக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தடை. ஸோ இறைவன் வந்து எத்தனைக்குமே அத்தனை பேருக்குமே உறைவிடம், அதே மாதிரி உள்ள உள்ள சாப்பிட்றதுக்கான உணவு, உடை, இது எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க தான். ஆனால் அது எப்போ யாருக்கு வறுமையில் இருக்காங்க, யாருக்கு வந்து வெறுமையில் இருக்காங்க, யாருக்கு வந்து அடுத்த மீடிய விஷயம் நிறையவே கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி விஷயங்கள் ஏன் நிறையா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விடக்கூடிய கரைகள். ஸோ சில பரிகாரங்கள் பண்ணால் கண்டிப்பாகவே எல்லாத்துக்குமே கிடைச்சிரும். முயற்சித்தால் எல்லாமே உண்டு. உழைப்பும் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி சிந்தனை முக்கியம். அதோடு இறைவனுடைய சிந்தனையும் அவருடைய பார்வையும் அருளும் கிரக கோச்சாரம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ கூட இருக்கிறவங்க வந்து வீட்டில் வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், வீட்டில் கூட இருக்கிறவங்க நல்லா இருந்தால் நம்ம ஆசைப்படுறது நடக்கும். கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னா அதே மாதிரி தான் நம்மளோட கிரகங்கள், எந்த கிரகம் நன்றாக இருக்குது, எது நமக்கு வந்து நீச்சத்தில் இருக்குது, எது பாசிட்டிவ்ல இருக்குது அப்படின்றது இருக்கு. பாசிட்டிவ்ல இருக்கும்போது உங்களுடைய ஆசைப்படுறது நடந்துடும். நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னா நீ ஆசைப்படுறது அப்படி இருக்கும், ஆனால் தள்ளிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஏன்டா இந்த கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம கடவுளை கோச்சிக்குவோம், நம்மளுடைய சொந்த பந்தங்களை கோச்சிக்குவோம், அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களை கோச்சிக்குவோம். ஆனால் நம்ம இயக்கக்கூடிய இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, எங்கேயோ ஒரு பிளாக்கேஜில் இருக்குங்கிறத நம்ம தேடி ஆரம்பிச்சு அதுக்கான தீர்வை செஞ்சுட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு வீடு என்ன ஆயிரம் வீடு வாங்கலாம். அத்தனை மனோபலமும் அத்தனை சக்தியும் கிடைக்கும். இந்த பரிகாரம் அந்த தடையை உடைக்கும். சரி, இதுக்கான ஒரு கடவுள் இருக்காரு. இந்த வீடு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கடவுள் இருக்காரு, முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் மிகப்பெரிய விஷயம். ஸோ முதல்ல பரிகாரம் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் முருகப்பெருமானின் அருளோடு பொருளோடு உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைப்பதற்கான அருளை அவர் வழங்குவார். அதற்கான விஷயமும் நாம பார்ப்போம். சரி, இப்போ பரிகாரம். இதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிச்சு, வெள்ளை துணி, அதே மாதிரி பச்சை துணி ரெண்டையும் ஒன்றாவே இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு வெள்ளை துணி, அதுக்கப்புறம் ஒரு பச்சை துணி, ரெண்டையுமே வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கைப்படி பச்சரிசி, அதான் முக்கியமானது, பச்சரிசி வைக்கணும். அப்புறம் கொண்டை கடலை, அது கருப்பு கொண்டை கடலை, அது ஒரு கைப்படி. பச்சரிசி, கருப்பு கொண்டை கடலை, அதுதான் முக்கியம். ஒரு பிடி கல் உப்பு, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கல் உப்பு ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். அப்படியே என்ன பண்றீங்க, அப்படியே முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு உங்க கையால ஞாயிற்றுக்கிழமை சூரியனை நோக்கி, பூமியை பூமியை சார்ந்த பூமியை ஆளும் என் கடவுளே, பூமிக்குள் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும், சூரியகாந்த சக்திகளுமே, சூரியனில் இருக்க அத்தனை சக்திகளும், கிரகங்கள் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இந்த நான் வச்சிருக்க இந்த முடிச்சில இறங்கி என் தடையை உடைக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். தடையை உடைக்க வேண்டும். இந்த ஒரு வார்த்தை எவ்வளோ பெரிய ஆணித்தனமாக இருக்கும். நம்ம வார்த்தைக்கு ஒரு சக்தி உண்டானா சூரியன் இடத்துல இருக்கக்கூடிய சக்தி. அதான் சூரிய நமஸ்காரம் பண்ண கோடி நன்மை சொன்னாங்க. சூரியன்ட்ட நமஸ்காரம் வந்து கும்பிட சூரியன் கேட்கல, ஆனா அந்த விட்டமின் டியோட ஒரு சக்தி இறங்குது பாத்தீங்களா உங்களுடைய மூளையில. கையில வச்சிருக்கீங்க பாத்தீங்கன்னா கல் உப்பு, அதுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. கடல்ல இருக்கக்கூடிய எனர்ஜி ஏன் அவ்வளோ ஃபாஸ்டா அவ்வளோ சக்தியோட இருக்கு, அதுல இருக்கக்கூடிய உப்பு. ஸோ கையில இருக்கக்கூடிய உப்பு ரொம்ப முக்கியம். இப்போ என்ன பண்றீங்கன்னா ஒரு மூணு நாலு ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சீங்கன்னா போதும், அதுக்கான வாய்ப்புகளும் தேடி வர ஆரம்பிச்சிடும், உங்க தடை உடைக்கும். வீடு கட்டுறதுக்கெல்லாம் வச்சிருப்பீங்க, லோன் பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டு இருக்கும். ஸோ கையில காசு வச்சிருப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த காசு வெளியே எடுத்து வேறு இப்படிதான் விரயம் ஆயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இதை படிப்படியா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சரி, இதை முடிச்ச உடனே என்ன செய்யலாம்? இது ஐந்து ஐந்து ஆறு அப்படி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் ஐந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமையிலேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட கையில காசு இல்லை, அப்படி எப்படிப்பா வரும்? அதுக்கான வாய்ப்பையும் உங்களோட உழைப்பையும் அதை மேம்படுத்தி விடும். ஏன்னா ஒரு ஆள் வந்து அது ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லைன்னா போட்ட லோன் சாங்ஷன் ஆகி வரும். இதுக்கெல்லாம் அந்த சேஞ்ச், அசைந்து கொடுக்க இசைந்து கொடுக்க உன்னுள் முன்னால் நிற்கும் காரிய சக்தியாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பரிகாரம் அவசியம் பண்ணிக்கிட்டே வரணும், ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இன்னைக்கு நம்ம பண்ணிடுறோம் அரிசியும் கருப்பு கொண்ட கடலையும் அந்த உப்பும். இப்போ நீ என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த கையில இந்த கல்லுல இருக்கக்கூடிய உப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது தானாக பிரிந்து ஓடி போயிரும், கவலைப்படாதீங்க. இதை வந்து போய் காடு கரையில போட்டுருங்க. நல்லா விசிறி அடிக்கணும் அப்படி, அதாவது இப்படி விசிறி பண்ண அப்பதான் அரிசி தனியாகவும் அந்த கடலை தனியாகவும் உப்பு தனியாகவும் போயிடும். ஆனா ஜீவராசிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அது போய் அது சாப்பிட்ரும். அது வந்து அன்னதானம், பெரிய அன்னதானம் பண்றதுக்கான ஒரு சக்தி. இது முக்கியம். இது ஒண்ணு. வீட்டுல செய்ய வேண்டிய சின்ன ஒரு முடிச்சு, ஒரு அதே மாதிரி ஒரு சின்ன வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில வெள்ளை பேப்பர்ல நான் வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதில் பச்சை கற்பூரம் மட்டும் வைங்க, கொஞ்சம் ஜீரகம் வச்சு முடிச்சு போட்டு வச்சிருங்க. ஜீரகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அசம்பிள் அசம்பிளிங் அப்படின்னா ஜீரகம். அது அப்படியே ஒரு முடிச்சு, அதாவது சும்மா சாமிக்கு முடிச்சு போட்டு வைப்பாங்களே அந்த மாதிரி உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் எழுத வேண்டிய அந்த இதை பேப்பரில் எழுதுறீங்க. அது கோடு போடு கோடு கூட இல்லாமல் பிளைன் பேப்பரில் க்ரீன் இங்க் இல்லைன்னா ப்ளூ இங்கில் எழுதுங்க, பிளாக்ல எழுத வேண்டாம். அப்போது அங்கே இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் எண்ணும் எழுத்துக்கு எழுத்துக்கு அதுக்கு ஒரு சக்தி, தலையெழுத்தையே மாற்றுது பச்சை கற்பூரம். ஏன் உங்க எழுத்துக்கு மாறாதா?
மாற்றும். அதுக்கு ஒரு சக்தி, நம்ம எழுதுற ஓட்டத்துக்கு சொல்லுவாங்க ஒரு சக்தி சொல்லுவாங்க ஒன்று, அவன் சொல்றதுக்கு ஒரு சக்தி இருக்கு, அவன் எழுதுறதுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதான் கோவிலில் எழுதி வைக்கிறதுக்குலாம் அதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி கிடைக்குதுன்னா நம்மளுடைய பிரெயின், நம்மளுடைய கடந்திருக்கும் கடவுள், நமக்கு இஷ்ட தெய்வம் எல்லாம் ஒரு டைனமோ சேரும்போது நடக்கக்கூடிய மிகப்பெரிய மேஜிக். ஸோ இதை வந்து உள்ளார்ந்து உட்காந்து யோ யோசிச்சு அதை ரிசர்ச் பண்ணீங்கன்னாக்கா இப்படி ஒரு விஷயம் நமக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் அவ்வளோ நல்ல விஷயங்கள், ஆற்றல், இதுக்கு பேர் ஆற்றல், அவ்வளோதான். அது ஆற்றி வைக்கும். இதை சரியா செய்யலைன்னா ஆட்டி வைக்கும், சிட்டு குடுமையை பிடிச்சி ஆட்டிடும். அதுதான் சொல்றேன், என்னைக்கும் சிந்திக்காம யோசிக்காம நல்ல விஷயத்தை தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இறங்கி வேலை செஞ்சிடும். சரி, இந்த இதை முடிச்சு பண்ணி வச்சிருங்க. அடுத்தது இப்போதான் முருகப்பெருமானுக்கு வரேன். வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்க வேண்டும் என்றால் சிறுவாபுரி. எங்கே இந்த இங்கே இருந்தீங்களா சிறுவாபுரிக்கு வந்துருங்க. செவ்வாய்க்கிழமை வந்துருங்க. காலையில ஏழு ஏழு எட்டு அப்படியே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள வந்து முருகனை பார்த்து உருகி, அதாவது மனமுருக வேண்டும் அங்கே தான். அதுக்கு நான் அழுது அப்படியே புலம்ப தேவையில்லை. மனமுருகி நான் ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப வருஷமா ரொம்ப நாளா இந்த கனவு இருக்கு, எனக்கு இந்த ஆசை இருக்கு, நான் வெறும் வாடகை வீட்லயே இருக்கேன், எனக்கு ஒரு சொந்த வீடு கூட ஐயா, நான் கண்டிப்பா நான் வந்து உனக்கு வாழ்க்கையில மறக்கணும்னு கண்ணீர் மல்க, மீன்ஸ் கண்ணீர்னா ஆனந்த கண்ணீர் மாதிரி தான். நீங்க கண்ணீர் விட்டாதான் அவர் கொடுப்பாருன்னு கிடையாது. நீங்க அவர் மனசுல வீட்டுல இருந்துட்டாலே சிறுவாபுரி ஐயா முருகா அப்படின்னு சொன்னாலும் நடக்கும். அவர் ஸ்தலத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு மகிமை இருக்கு இல்லையா? நீங்க போய் நின்று பாருங்க, செவ்வாய்க்கிழமையெல்லாம் கியூ கட்டி நிற்கும். காரணம் என்ன? வெற்றி பெற்றவர்கள் சொன்ன தகவல்கள், இதெல்லாம் சார்ந்து அவரோட அருள். சும்மாலாம் போய் எவ்வளோ பேர் நிற்கல, ஏதோ ஒரு கடமைக்கு நான் சொல்லலை, நீங்கள் போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஆக அத்தனை பேர் இன்னவங்களும் ஜெயிச்சவங்க சொன்ன ஃபார்முலா. நான் போனேன் நல்லா இருக்கேன், நீ போய் போய் பா சிறுவாபுரி போ, நான் சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஆஹ் பலன் கொடுக்கும். அந்த பலன் அனுபவிச்சதுனால தான் உங்களுக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் மற்றவங்களும் சொல்லுவாங்க, சொன்னவங்க தான் அங்கே போய் கியூவில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் நடந்தே தீரும் அந்த தீர்க்கம், அந்த பலம். ஸோ சிறுவாபுரி முருகன்ட்ட போய் அங்கே இருக்கக்கூடிய என்ன ஃபார்மாலிட்டிஸ் அதை மட்டும் பண்ணால் போதும். அந்த ஸ்தலத்தை நம்ம கால் வச்சாலே போதும், நம்ம தலையை உள்ள உள்ளே போனாலே போதும். அங்கே கோல்டன் ஆரா, அந்த ஸ்தலத்தில் என்ன ஸ்பெஷல்? கோல்டன் ஆரா. அதாவது எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரமிட் செக்ஷனில் தான் இருக்கும். அது உள்ளார அல்ட்ரா வயலட் இருக்கும். இந்த அல்ட்ரா வயலட்டோட ஒரு தங்க சக்தி இருக்குது, அங்கே தங்கும் சக்தி இருக்குது அப்படின்னா அங்கே தான். அங்கே போனால் ஏன் அது வீடு வீடு வாகனம் மற்றதெல்லாம் நடக்காது, மற்றதும் நடக்கும். ஒரு மனுஷன் நிம்மதியாக இருந்தா போதும். ஸோ நீ நல்லா இரு, நீ இருக்கிறதுக்கு ஒரு கூடு வேணும், அதற்கு ஒரு வீடு வேணும், அந்த வீட்டுக்குள்ள நானும் இருப்பேன் நீனும் இருப்பேன், என்னை சரணாகதியா இரு. உண்மையில எல்லா கடவுளும் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்பு. நம்பி கை வச்சு வந்தீங்கன்னா உன் கையை பிடிச்சி வச்சு நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்க தான் எல்லா கடவுளோடைய விஷயம். ஸோ மைண்டில் பவர்ஃபுல்லாக எது இருந்தாலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். அந்த மைண்டில் இருக்கக்கூடிய வைண்ட் என்னன்னா நம்மளோட கடவுள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எத்தனை வேணாலும் இருக்கலாம், அத்தனையுமே வணங்குங்க. உங்களுக்கு வீடு வாசல் வேணும்னாக்கா முருகனை கைவிட மாட்டார். முருகனை நீங்க பிடிச்சிக்கோங்க, பட்டென்று பற்றிக்கொள். அதான் முருகா அப்படின்ற விஷயம். முருகா அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட இருக்க எது உருகா? உருகாம நான் நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, உங்களோட தடை. நவுறாம நின்றுட்டு இருக்கும் தெரியுமா ஒரு திரை, நவுத்தி விட்டோம்னா உங்க ஆசை நிறைவேறும். ஏன்னா நீங்களே சக்தி ரூபம் தான்.
அப்போ நீங்க சக்தி ரூபம் அப்படின்னா மகாசக்தியா மாறும்போது நம்ம கடவுளை நம்பணும். கடந்து உள்ளிருக்கும் சக்தி கடவுள் சக்தி. அந்த டைனமோ செக்ஷன் தான் மிகப்பெரிய சயின்ஸ். அதான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாது எதுவும் இல்லை. விஞ்ஞானம் தான் கடவுள், கடவுள் தான் விஞ்ஞானம். Science is a god, God is a science. இதை நம்புறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க. So rule the brain, God the God is a big brain. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிட் பிரெயின் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதான் உங்களோட ஆசை. அதில் வைங்க, அந்த விதை போட்டிங்கன்னா நடக்கும். இதுக்கு தான் மனசு ஒரு நிலைப்படுத்துன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போனால் நடக்கும். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறதே அந்த மிட் பிரெயினை இயக்கக்கூடிய சில விஷயங்கள் தான், சில உரம். பரிகாரம் எல்லாமே உரம். அந்த உரத்தை போடாமல் நம்ம இருந்தோம்னா எந்த விதமான காயும் காய்க்காது. அது காயாகி கனியாகி உங்களுக்கு வருமானத்தை தரணும், அது சக்தியை தரணும், பலனை தரணும். அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்பிக்கை இருக்கணும், சரணாகதி இருக்கணும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் வேணும்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.